எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒரு திருப்புமுனை, அதாவது டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். அந்த ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க லைஃபே டோட்டலாக மாறி போயிருக்கும். இதை நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணியிருப்பீங்க. அப்படித்தாங்க மகரிஷி விஸ்வாமித்ரரும். இவரை பற்றி கேள்விப்படாதவங்களே இருக்க முடியாது. உன்னால் இது முடியாதுன்னு சொன்னவங்க முன்னாடி அதை சாதிச்சு காட்டி அவங்க வாயாலேயே பாராட்டையும் பெற்றாரு. மன உறுதியை இவர்கிட்ட இருந்து தான் நம்ம கற்றுக்கணும். இவர் இப்படி முனிவராக மாறினதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்குது. விஸ்வாமித்ரரோட பிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதையை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போதான் அவரோட பிறப்பு ரகசியம் நமக்கு புரியும். அதை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கதை ரொம்ப பெரிய கதை, அதனால ரெண்டு மூணு பார்ட்டாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் கதையோட ஆரம்பத்தை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கேட்டுட்ருக்கிறது kadhaivaasam. உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்டு இருக்கேன். முன்பொரு காலத்தில் காதி அப்படின்னு ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு ஆண் வாரிசுன்னு யாரும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு அழகான பெண் மட்டும் இருந்தா. அவ பேரு தான் சத்தியவதி. காலங்கள் கடந்து போச்சு. சத்தியவதி தன்னோட திருமண பருவத்துக்கு வந்தா. அழகுலையும் குணத்திலையும் சிறந்தவளான அவளை நல்ல வசதியான பெரிய அரச குடும்பத்துல கட்டி கொடுக்க நினைச்சாரு அரசர் காதி. அதுக்கான முயற்சிகளையும் எடுத்துட்டு வந்தாரு. அப்போ அரசன் காதியை பாக்குறதுக்காக ஒரு முனிவர் வந்தாரு. அவர் பேரு தான் ரிஷிகர். அரண்மனைக்கு வந்த ரிஷிகர் சத்தியவதியோட நல்ல பண்புகளையும் அழகையும் பார்த்து அவளை திருமணம் செஞ்சுக்க ஆசைப்பட்டாரு. அந்த ஆசைய அரசன் காதி கிட்டையும் சொன்னாரு அந்த முனிவர். முனிவரோட இந்த ஆசையை கேட்ட அரசனுக்கோ என்ன சொல்றதுன்னு தெரியல. முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்படி ஒருவேளை சொல்லிட்டா முனிவரோட சாபத்தை வேற வாங்கிக்கணும். ஆனா முனிவரை எப்படியாவது தட்டி கழிக்கணும்னு அரசன் நினைச்சான். ஒரு நாள் முனிவர் ரிஷிகரை கூப்பிட்டு தனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கிறதாவும் அதை நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா என் மகளை உங்களுக்கு மனம் முடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னான். அது என்ன வேண்டுகோள் சொல்லு, நிச்சயமா நிறைவேற்றி தரேன்னு சொன்னாரு ரிஷிகர். அரசன் காதி தன்னோட வேண்டுகோளை ரிஷிகர் கிட்ட சொன்னான். ஒரு காது கருப்பாவும் மீதமுள்ள உடல் முழுவதும் வெண்மையாவும் இருக்கிற குதிரைகள் ஆயிரம் எண்ணம் நீங்க எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டான். அரசரோட வேண்டுகோளை நிறைவேற்ற குதிரைகளோட வர்றதா சொல்லிட்டு போனாரு முனிவர் ரிஷிகர். இந்த மாதிரி ஆயிரம் குதிரைகளை முனிவர் எப்படி கண்டுபிடிப்பாரு? அவரால் அது முடியவே முடியாது. அதனால சத்தியவதியை திருமணம் பண்ணிக்கிற எண்ணத்தை கண்டிப்பா கைவிட்டுருவாருன்னு நினைச்சான் அரசன். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதே கதை தான் இங்கேயும் நடந்தது. முனிவர் அரசன் கேட்டது போலவே ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரம் குதிரைகளை கொண்டு வந்து கொடுத்தாரு. அதுவும் வருண பகவான வேண்டி பெற்ற குதிரைகள். இப்போ அரசனுக்கு வேற வழியே இல்லை. அதனால அழகு பொருந்திய தன் மகளான சத்தியவதிய ரிஷிக முனிவருக்கு மனம் முடிச்சு கொடுத்தாரு. ரிஷிகருக்கும் சத்தியவதிக்கும் எந்த பிரச்சனைகளுமே இல்லை. நல்ல தம்பதிகளா ரொம்ப சந்தோஷமா தங்களோட இல்லறத்தை நடத்திட்டு வந்தாங்க.
ஒரு நாள் ரிஷிகர் சத்தியவதியை கூப்பிட்டு, நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்க ஆசைப்படுறேன், என்ன வேணுமோ கேளுன்னு சொன்னாரு. சத்தியவதி அந்த வரத்தை இன்னொரு நாள் கேட்கறதா சொல்லிட்டா. இதற்கிடையில ஒரு நாள் சத்தியவதி தன்னோட தாய் வீட்டுக்கு வந்திருந்தா. அன்னையும் மகளும் பேசிட்டு இருக்கும் போது ரிஷிக முனிவர் அவளுக்கு கொடுத்த வரத்தை பத்தி சொன்னா சத்தியவதி. சரி, நீ என்ன வரம் கேட்க போறேன்னு அவ தாய் கேட்க, நான் கேட்கறது இருக்கட்டும், உனக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுமா, நான் அதை என்னோட கணவர்கிட்ட கேட்கிறேன்னு சொன்னா சத்தியவதி. தனக்கு ஒரு ஆண் வாரிசு இருந்தா நல்லா இருக்கும்னு சத்தியவதியோட தாய் கேட்கிறா. அடுத்த நாள் காலையில ரிஷிக முனிவர்கிட்ட வரத்தை பத்தி பேச்சு கொடுத்தா சத்தியவதி. என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னு சொன்னாரு ரிஷிக முனிவர். சுவாமி, எனக்கு ஒரு மகன் வேண்டும், அதே போல என் தாய்க்கும் ஒரு மகன் வேண்டும் அப்படின்னு கேட்டா சத்தியவதி. அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு தியானம் செஞ்சு எடுத்து வந்த இரண்டு பிரசாதங்களை சத்தியவதி கிட்ட கொடுத்தாரு. ஒரு பிரசாதத்தை காட்டி, இதை நீ சாப்பிடணும், இன்னொன்னு உன்னோட தாய் சாப்பிடணும், அடுத்த நாள் குளிச்சுட்டு நீ அத்தி மரத்தையும் உன்னோட தாய் அரச மரத்தையும் வலம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. பிரசாதங்களை எடுத்துட்டு தன்னோட தாயை பார்க்க வந்தா சத்தியவதி. நடந்த விஷயங்களை எல்லாம் ஒண்ணு விடாம சொன்னான். கொஞ்ச நேரம் யோசிச்ச சத்தியவதியோட தாய், நான் ஒன்னு சொல்றேன், நீ வருத்தப்படாத. பொதுவாவே எல்லா பெற்றோர்களும் தன் குழந்தை தான் சிறந்தவனா இருக்கணும்னு நினைப்பாங்க. உன்னோட கணவர் உனக்கு கொடுத்த பிரசாதத்துல தான் அதிக சக்தி இருக்கும். அதனால உனக்கு கொடுத்த பிரசாதத்தை நானும் எனக்கு கொடுத்த பிரசாதத்தை நீயும் சாப்பிடுவோம். அதே போல மரத்தையும் மாத்தி சுத்திக்கலாம். என் வயித்துல பிறக்க போற உன்னோட தம்பிக்காக இது செய்வியான்னு கேட்டா அவளோட தாய். கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு பிரசாதத்தை மாத்திக்கிட்டா சத்தியவதி. கொஞ்ச நாட்கள்லயே தாயும் மகளும் கர்ப்பமானாங்க. சத்தியவதியோட உடல்ல இருக்கிற மாற்றத்தை முனிவர் கண்டுபிடிச்சிட்டாரு. பிரசாதம் சாப்பிட்டதுல ஏதோ குளறுபடி நடந்திருக்குன்னு தன்னோட ஞான திருஷ்டியால தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் தன் மனைவி கிட்ட சொன்னாரு, நீ பெரிய தப்பு பண்ணிட்டிய சத்தியவதி. நான் ஒரு அந்தணனா இருக்கிறதுனால என்னோட குழந்தையும் ஒரு அந்தணனா இருக்கணும்னும், உன்னோட தந்தை ஒரு க்ஷத்ரியனா இருக்கிறதுனால உன்னோட தாய் வயிற்றுல பிறக்க போகும் குழந்தை க்ஷத்ரியனா இருக்கணும்னு தான் நான் பிரசாதம் கொடுத்தேன். இப்போ நீங்க ரெண்டு பேருமே பிரசாதத்தை மாத்தி சாப்பிட்டதுனால உன் தாய் வயிற்றில் பிறக்க போகும் குழந்தை ஒரு அந்தணனாவும் உன் வயிற்றில் பிறக்க போகும் குழந்தை ஒரு க்ஷத்ரியனாவும் இருப்பாங்க. உன் தாயின் குழந்தை அந்தணன் குணத்தோட எப்பவுமே தவம் செய்ய விரும்புவான். உன் குழந்தையோ போர் குணத்தோட எல்லாத்தையும் கொன்னு குவிக்கிற வலிமையோட பிறக்க போறான் அப்படின்னு சொன்னாரு. அப்போதான் தான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம்னு சத்தியவதிக்கு தெரிஞ்சது. இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்டா. இதுக்கு பரிகாரமே கிடையாது. ஆனா இதோட வீரியத்தை வேணும்னா குறைக்கலாம். இரண்டு தலைமுறைகளுக்கு அந்த கோபம் பிரிக்கப்பட்டு விடும் அப்படின்னு சொன்னாரு முனிவர் ரிஷிகர். ஆனா உன் தாய்க்கு பிறக்கிற குழந்தை க்ஷத்ரியனா பிறந்தாலும் சில காலங்களுக்கு பிறகு அந்தணனா மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வரத்தையும் கொடுத்தாரு. அதன்படி சத்தியவதிக்கு பிறந்த குழந்தை தான் ஜமதக்னி முனிவர். அவளோட தாய்க்கு பிறந்த குழந்தை தான் அரசனாக இருந்து முனிவராக மாறிய விஸ்வாமித்ரர்.
இந்த ஜமதக்னி முனிவர் பத்தின கதையை அடுத்த பதிவுல கேட்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.